கோவையைச் சேர்ந்த லட்சுமி சிவா மேடம் அவர்களை திதி யோக கர்ண விளக்கங்களை கொடுக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்க டாபிக் வந்து யோகி, திதி, கரணம் இதெல்லாம். ஆனால் நான் வந்து இப்போது யோகி, அவயோகி, அப்புறம் முடக்கு இதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறேன். இப்போ யோகினா யார், அவயோகினா யார்? நம்ம ஜாதகத்தில் வந்து நாம் எல்லாருமே ஒவ்வொரு நாம யோகத்தில் பிறந்திருக்கோம். இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்குது. அது எல்லாருக்குமே உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் ஒரு யோகி அவயோகி இருக்காங்க இல்லையா? சரி, அந்த யோகினா யார், அவயோகினா யார், அவங்க நமக்கு என்ன பண்ணுவாங்க? யோகி அப்படின்றவர் பத்து தாய்க்கு சமம் அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படி பத்து தாய்க்கு சமமான அந்த யோகி எல்லாருக்கும் ஒரே மாதிரி செயல்படுறாரா? எல்லாருக்குமே நல்ல பலன்களை தராரா? எல்லாருக்குமே எந்த அளவு பலத்தோட இருக்காரு, எந்த பர்சன்டேஜில் அவர் வந்து பலத்தோட இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அவயோகி கெடுதல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரே அளவுக்கு தான் கெடுதல் செய்கிறாரா, எந்த பர்சன்டேஜில் அவர் கெடுதல் செய்கிறாரு, எப்போல்லாம் செய்வார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஜாதகத்தில் யோகியோட பலம் அவயோகியோட பலம் கணிச்சிடணும். அதுக்கப்புறமா கோச்சாரத்தில் அவங்க எப்பெல்லாம் பலன் தருவாங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கிரகமுமே தன்னோட தசாபுத்தி காலங்களில் வலுவாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து யோகி அவயோகிகளுக்கும் பொருந்தும். அதாவது அவங்க தசாபுத்தி காலங்களில் வலுவாக செயல்படுவாங்க. அடுத்ததாக எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா கோச்சாரத்தில் கோச்சாரத்தில் அவங்களோட சுய நட்சத்திரத்தில் அவங்க பயணிக்கும் போது அவங்க எழுபத்தைந்து சதவீத பலன்களை தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து புதன் ஒருத்தருக்கு அவயோகியாக வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கோச்சாரத்தில் அந்த புதனானவர் ஆயிலியம், கேட்டை, ரேவதி இந்த மாதிரி அவரோட சுய நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கும் போது அவர் அவரோட அந்த அவயோக பலன்களை தர்றதுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு எழுபத்தைந்து சதவீத அவயோகத்தை அவர் நிச்சயமாக செய்வார். ஏன்னா ஒரு அவயோகி தன்னோட சுயசாரத்தில் நிற்கும் போது அவர் ரொம்ப சுதந்திரமாக செயல்படுவார். ஏன்னா அவர் தடுக்க தடுக்கிறதுக்கோ அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ யாருமே கிடையாது. ஸோ அப்போ வந்து எப்பெல்லாம் வந்து இந்த அவயோகம் செயல்படும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு தான் நம்மளோட ஜாதகத்தை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு மனசில் தெரியும். இருந்தாலும் நம்ம கோச்சாரத்தை அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா கோச்சார பலன்கள்ன்றது வந்து தசாபுத்தி பலன்களும் கோச்சார பலன்களும் ஒரு ரயில் தண்டவாளம் போல ரெண்டுமே ஒன்றா தான் இயனி இயந்து பயணிக்கும். ஏன்னா ஒரு விஷயம், ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை தசாபுத்தியும் கன்ஃபார்ம் பண்ணும், கோச்சாரமும் கன்ஃபார்ம் பண்ணும். ஸோ இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை, இது ரெண்டுமே மேட்ச் ஆனால் தான் ஒரு விஷயம் வந்து நடக்கும்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கோச்சாரத்தில் நம்ம கவனிக்கணும். நம்மளோட அவயோகி நட்சத்திரத்தில் இப்போ புதன் ஒருத்தருக்கு அவயோகினா ஆயிலியம் கேட்டை ரேவதியில் என்னென்ன கிரகங்கள் போகுது, அந்த புதனே போணுச்சுன்னா அப்போ கொஞ்சம் நம்மளுக்கு நெகட்டிவ் தான். சரி, வேற எந்த கிரகம் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்களை நிர்ணயிக்கும். அது நன்மையை கொடுக்குதா தீமையை கொடுக்குதா, நம்மளோட வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்குதா. நிச்சயமாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் சம்பவங்கள் நடக்கும். எப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னாக்கா இந்த அவயோகி நட்சத்திர சாரத்தில் கிரகங்கள் போகும்போது மட்டும் இல்லை, யோகி சாரத்தில் கிரகங்கள் போகும்போதும் நடக்கும். இப்போ வந்து அதிகண்ட நாம யோகம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து சந்திரன் யோகி, புதன் அவயோகி இல்லையா? அப்போ சந்திரனுடைய அந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் கிரகங்கள் போகும்போதும் லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் நடக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் எப்பெல்லாம் சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்றது வந்து இந்த யோகி அவயோகியை வச்சு ஈஸியாக நம்ம வந்து தீர்மானிச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கிரக இணைவுகள் பேசுகிறோம் இல்லையா? இந்த கிரக இணைவுகள் ஆகாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரன் ராகு இணைவு எல்லாம் ஆகாது, சனி சந்திரனா புணர்ப்பு, இப்படிலாம் பேசுகிறோம். ஆனால் உண்மையாக இந்த கிரக இணைவு வந்து யோகி அவயோகியை வச்சு ரொம்பவே அழுத்தமாக செயல்படும். அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போது அதே சேம் எக்ஸாம்பிள் அதிகண்ட நாமயோகம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து யோகி சந்திரன் அவயோகி புதன் வருவார் இல்லையா? இப்போது அந்த மாதிரி நாமயோகத்தில் பிறந்து அவங்களுக்கு இந்த சந்திரன் புதன் சேர்க்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா இப்போ அந்த சந்திரன் புதன் இந்த அதிகண்ட நாமயோகத்துக்கு சேர்ந்துருக்குன்னா அவங்களால ஒரு டிசிஷனை வந்து கரெக்டாக எடுக்க முடியாது. மனசு ஒன்று சொல்லும், புத்தி ஒன்று சொல்லும், அது ரெண்டுத்தையுமே அவங்க வந்து மேட்ச் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, தப்பு தப்பான ராங் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் இந்த ஒருதலை பட்சமாக காதலிக்கிறாங்க இல்லையா, காதலிச்சு அவங்களுக்கு அவங்களே வந்து தீங்கு செஞ்சுக்கிறாங்க இல்லையா, சூசைடல் அட்டம் அதெல்லாம் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு மெயினாக இந்த கிரக இணைவு இருக்கும். எல்லாருக்கும் இருக்குமா? எல்லாருக்கும் இந்த சந்திரன் புதன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்குலாம் இருக்குமானா எல்லாருக்குமே அது வேலை செய்யும். ஆனால் அது ஒரு மினிமல் பர்சன்டேஜாக இருக்கும். எந்த அளவுக்குனாக்கா ஒரு ப்ராப்பர் டிசிஷன் எடுக்க முடியாது, எந்த பாதையில் ப மனசு ஒன்று சொல்லும் புத்தி ஒன்று சொல்லும் அப்படின்ற அளவோடு நிறுத்திடும். அது எப் எப்போ வந்து ரொம்ப ஆழமாக அழுத்தமாக வேலை செய்யுதுன்னா இந்த மாதிரி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அது ரொம்ப ஆழமாக வேலை செய்யும். ஏன்னா ஒரு யோகியும் அவயோகியும் மெர்ஜ் ஆகுறது, இணையிறது அப்படின்றது நம்மளுக்கு நல்லதே கிடையாது. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வித டைரக்ஷனில் நம்மளை பிடிச்சி இழுப்பாங்க, ஆப்போசிட் டைரக்ஷனில் இருப்பாங்க. அப்போ நம்ம எந்த டைரக்ஷனில் போகிறது? ஸோ அது ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க தான் வந்து அவயோகிக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கணும். சரி, இப்போது இந்த ஒரு யோக ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம், அவயோக ஜாதகம் சொல்கிறோம். இதை சிம்பிளாக இந்த யோகி அவயோகியை வச்சு நம்ம தீர்மானிச்சிடலாம். எப்படின்னா, அதிகப்படியான கிரகங்கள் யாருக்கு அதிகப்படியான கிரகங்கள் யோகி சாரத்தில் இருக்கோ அந்த ஜாதகமே யோக ஜாதகம். இப்போ சிலருக்குலாம் லக்ன புள்ளியே யோகி சாரத்தில் விழுந்திருக்கும். அவங்களாம் வந்து எப்போதுமே வந்து பின்னோக்கியே செல்ல மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை எப்போதுமே முன்னோக்கி தான் இருக்கும். ஏதாவது பிரச்சனை தசாபுத்திலாம் வந்து சரியில்லைன்னா கூட அதையெல்லாம் சமாளித்து மீண்டு வந்துடுவாங்க. ஆனால் எந்த ஒரு ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கிரகங்கள் இந்த அவயோக புள்ளி அவயோக சாரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புதன் அவயோகியாக இருந்து ஆயிலியம் கேட்டிருவதில் நிறைய நட்சத்திரங்கள் நிறைய கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு தான் இந்த அவயோகம் வந்து அதிகமாக வேலை செய்யும். இப்போ சில பேருக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு ரெண்டு கிரகம் யோகி சாரத்தில் இருக்கும், ஒரு ரெண்டு கிரகம் அவயோகி சாரத்தில் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டுமே சமபலமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவங்க வாழ்க்கையில் யோகத்தையும் அவயோகத்தையும் சமபலத்தில் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றது அர்த்தமாகும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து யோகி அவயோகியை வந்து தீர்மானிக்கலாம். சரி, இப்போ வந்து எப்படி இந்த அவயோகத்தை உடைக்கிறது, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ தான் நான் வந்து இந்த யோகை அவயோகியையும் நான் வந்து முடக்கையும் வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்து முடக்கை எப்படி கண்டுபிடிப்போம்? சூரியன் என்ற நட்சத்திரத்தை வச்சு தானே முடக்கு கண்டுபிடிப்போம். சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அதுக்கு வந்து இந்த நட்சத்திரம் முடக்கா வரும். அதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்குது, அது வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து சூரியனாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரியன் நட்சத்திரமே சூரியன் என்ற நட்சத்திரமாக இருக்குன்னா அதுக்கு புதனோட நட்சத்திரம் தான் முடக்கா வரும். இப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து புதனா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு சூரியனோட நட்சத்திரம் முடக்கா வரும். அதே மாதிரி இப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து சனியா இருக்குன்னாக்கா அதுக்கு வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் முடக்கா வரும். சூரியன் என்ற நட்சத்திரம் சந்திரனா இருக்குன்னாக்கா அதுக்கு சனியோட நட்சத்திரம் முடக்கா வரும். இது மாதிரி இது மாதிரி ஒரு செட் இருக்கு. இப்போ வந்து சூரியன் புதன், சந்திரன் சனி, சுக்கிரன் கேது, குரு செவ்வாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுவிற்கு ராகு. இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணணும். எல்லா கிரகங்களுக்குமே அந்த முடக்க நிவர் முடக்க நட்சத்திரம் ஒன்று இருக்குது. ஆனால் ராகுவோட நட்சத்திரத்துக்கு, ஐ மீன் சூரியன் ராகு நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா அதுக்கு முடக்க நட்சத்திரமாக எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரமே வரும். புரியுதுங்களா? சூரியன் ராகுவோட நட்சத்திரம் இருந்துச்சுன்னா சேம் ராகுவோட நட்சத்திரமே அதுக்கு முடக்கா வரும். இது இது என்ன தெரியுமா சொல்ல வருது? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏன் இந்த முடக்கை வந்து இப்போ நான் யோகி அவயோகியோட கம்பைன் பண்ணேன்னா, அவயோகத்தை உடைக்கிற கருவியே இங்கே தான் நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி தெரியுமா? இப்போ வந்து புதன் அப்போ யார் ஒருவருக்கு சூரியன் புதனோட நட்சத்திரத்தில் இருக்கோ அதுக்கு முடக்கு நட்சத்திரம் நான் என்ன சொன்னேன்? சூரியன் சொன்னேன் இல்லையா? இதே தான், இதே ஃபார்முலாவை தான் நம்ம எடுக்கணும். அப்போது இந்த புதன் யாருக்கு அவயோகியா வருதோ அதை உடைக்கும் கருவியே அந்த சூரியன் தான். புரியுதுங்களா? முடக்கு நட்சத்திரத்தை வச்சே நம்ம வந்து அவயோகத்தை உடைக்கிற கருவியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போது புதன் அவயோகியா வரும்போது நம்ம வந்து சூரியனை வச்சு அந்த அவயோகத்தை உடைக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதன் யாருக்கு அவயோகியா வருதோ, எந்த நாம யோகங்களுக்கு புதன் அவயோகியா வருதோ அவங்க என்ன பண்ணலாம்? சூரியனுடைய யார் அதிபதி, அதிதேவதை யார்? சிவன் தான். அப்போ சிவன் கோயிலுக்கு போங்க, சூரியனை ஆக்டிவேட் பண்ணுங்க. அப்போ சூரியனோட காரகத்துவங்கள் எல்லாம் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக புதனோட அவயோக வந்து குறையும். ஒரு புரியுதுங்களா? ஸோ இதில் இன்னொரு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இருக்குது. என்னென்னா, சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவாக இருந்தால் அதுக்கு முடக்க நட்சத்திரம் என்ன சொன்னேன்? ராகுவே தான். அப்போது யாருக்கு ராகு அவயோகியாக வருதோ அவங்க வேற எந்த கிரகத்தையுமே டச், எந்த கிரகத்தையும் பிடிச்சாலும் வேலையாகாது. அவங்க அதே ராகுவை பிடிச்சாதான். ஏன்னா ராகுவை உடைக்கும் கருவி வே வேற எந்த கிரகமுமே இல்லை, ராகு தான். ஸோ இதுலேருந்தே இந்த ராகுவோட பவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு ஏன்னா ஒரு மாநாட்டில் வந்து ராகுவின் புத்திரி அப்படின்னு டைட்டில் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எப்போதுமே நான் வந்து வக்ர கிரகங்கள் பற்றி தான் அதிகமாக பேசுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் ராகுவை பற்றி, அப்புறம் கேதுவை பற்றி. ஏன்னாக்கா என்னோட லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டு பேருமே திருவாதிரை சாரம், ராகுவோட சாரம் தான். அதனால் எப்போதுமே வக்ர கிரகங்கள்னாலே எனக்கு ஒரு தனி ஈர்ப்பு. ஸோ அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த டாபிக் படித்தாலுமே நான் வந்து அதை ராகுவோட லிங்க் பண்ணி பார்க்குறது தான் என்னோடய வழக்கம். அதனால் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து யோகி அவயோகிய தன் தன்மையெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பார்த்த ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண்மணிக்கு வந்து லக்னத்தோட ஏழாம் பாவத்தில் கேது இருந்தது. அப்போ நம்ம என்ன சொல்வோம்? கேது இருக்குது ஏழாம் பாவத்தில், இவங்களுக்கு திருமணம் தடையாகும், லேட் ஆகும், இல்லைன்னா ஒரு பிடிக்காத வாழ்க்கை தான் அமையும் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை விரக்தி ஆவாங்க, தனிமையான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு வந்து கேதுவே யோகியாக இருந்து அந்த கேதுவே அவரோட சுயசாரத்தில் இருந்தார். அது இல்லாமல் செவ்வாய், ஏன்னா பெண்களுக்கு களத்திரக்காரகன் செவ்வாய் இல்லையா, அந்த செவ்வாயும் வந்து யோகி சாரத்திலேயே அதே கேது சாரத்திலே இருந்தார். அவங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் உள்ளவர், நல்ல ஆனால் நல்ல ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு நல்ல கணவராக அவருக்கு கிடைச்சாரு. நல்லபடியாக காப்பாற்றிட்டும் இருக்கார். இவங்களுக்கு இந்த பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து குறைந்த டிகிரி, குறைந்த பாகை. குறைந்த பாகை அப்படின்னாலே என்ன அர்த்தம்னாக்கா அந்த குறைந்த பாகை இருக்கக்கூடிய கிரக கார காரகத்துவங்களுக்கு நம்ம வந்து அதிகப்படியான ஈடுபாடு காமிப்போம். அதுக்கு வந்து நம்ம அடிமைனே சொல்லலாம். ஏன்னா அதை தேடி தேடி போவோம். இப்போது புதன் யாருக்கு குறைந்த பாகையோ அவங்க வந்து எப்போதுமே வந்து புத்தகங்களை தேடி போயிட்டே இருப்பாங்க, நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நிறைய ஜோதிடம் அவங்களுக்கு பிடிக்கும். மற்றபடி மீதி இருக்கிற புதனோட காரகத்துவங்கள் அனைத்துமே பிடிக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த செவ்வாய் லோ டிகிரி வேற. ஸோ அதனால் அவங்களும் கணவனை வந்து ரொம்பவும் நேசிச்சாங்க. அவரும் வந்து இவங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதே கேது தசையில தான் அவங்களுக்கு திருமணமும் நடந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து யோகி பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? கண்டிப்பாக பார்க்கணும் இல்லையா? ஏன்னா பிளைண்டாக வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லிட முடியாது இல்லையா? அது வந்து பாவ ரீதியாக சொல்லுவோம். கேது வந்து இத்தனை பாவாதிபதி சாரம் வாங்கிடுச்சு, பாதகாதிபதி சாரம், பாரகாதிபதி சாரம், அதெல்லாம் இருக்கட்டும். பட் அது யோகியா அவயோகியா அப்படின்றத நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் பார்க்கணும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரம் வாங்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கிரகம் யாருடைய காலில் நிற்கிது, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது யோகி அவயோகிகளுக்கும் பொருந்தும். அவங்க வந்து டைரெக்டாக பலன் கொடுக்குறாங்களா இல்லை அந்த சாரத்தின் மூலயமா பலன் கொடுக்குறாங்களா? நிச்சயமாக சாரத்தின் மூலியமாக கொடுப்பாங்க. இப்போ வந்து யோகி வந்து ஒரு அவயோகி சாரம் வாங்கிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா யோகி வந்து அந்த யோகத்தை தர துடிக்கும். ஆனால் அந்த அவயோகி தர விட மாட்டார். என்ன என்ன ஆகும்னாக்கா அந்த யோகிக்கு வந்து என்ன வேலையாக இருக்கும்னா இந்த அவயோகி தரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறதுக்கே நேரம் சரியாயிடும். அப்புறம் எப்படி அவர் வந்து யோகத்தை கொடுக்க முடியும்? அதுக்கு அவரோட போராடுறதே அவருக்கு கரெக்டாகிடும். அதுதான் வந்து யோகி அவயோகி சாரம் வாங்குறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவயோகி யோகி சாரம் வாங்குறது. அவயோகி யோகி சாரம் வாங்கினாரு அப்படின்னாக்கா அவரோட அவயோக பலன்களை குறைச்சிக்குவார். கண்டிப்பாக கெடுதல் அதிகமாக பண்ண முடியாது அவரால். அது ஒரு விஷயம். அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா வக்ர கிரக சாரம் பெறுறது. இப்போ யோகி வந்து வக்ர கிரக சாரம் பெறுறது எப்படி இருக்கும்னாக்கா அவர் ஒரு விஷயத்த ரொம்ப பிடிவாதமாக, அந்த ஜாதகருக்கு அது தேவையே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த பிடிவாதமாக ஒரு நல்ல விஷயத்த கையில் கொடுத்துட்டு போகும். அதுதான் அந்த வக்ர கிரகம் அப்படின்னாலே என்னென்னா எல்லாரும் அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. வக்ரகிரகம் அப்படின்றது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து அது அழுத்தமாக செய்ய போகுது, ஆனால் அது கொஞ்சம் லேட்டாக செய்ய போகுது. அதுதான் அந்த வக்ர கிரகத்தோட தன்மை. ஸோ லேட்டாக செய்ய போகுது, ஆனால் கண்டிப்பாக அது செய்யும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடையாளத்தை, அழுத்தமான ஒரு அடையாளத்தை விட்டு போகும். ஸோ அந்த மாதிரி யோகி வக்ர கிர கிரகத்தோட காலில் நின்னா அப்படி, அவயோகி வக்ர கிரகத்தோட காலில் நின்னா அதுவும் நிச்சயமாக அவயோகத்தை செய்ய போகுது, ஆனால் கொஞ்சம் லேட்டாக செய்ய போகுது, அழுத்தமாக செய்ய போகுது. அதை தான் சொல்லும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அவயோகி வந்து முழுமையான அவயோகியா எப்போ செயல்படும் தெரியுமா? அது வந்து அது ஐநூறு சதவீத அவயோகத்தை தருவது எப்பன்னா முடக்கு நட்சத்திரத்தில் இருக்கும்போது தான். ஆல்ரெடி ஏன்னா இப்போ வந்து முடக்கு கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடக்கு நட்சத்திரம், ஃபார் எக்ஸாம்பிள் புனர்பூசம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த முடக்கு நட்சத்திராதிபதியோட காரகத்துவங்கள் அந்த ஜாதகருக்கு எந்தவித பலனையும் தராது, எந்தவித நற்பலனையும் தராது. இன்ஃபேக்ட் அந்த காரகங்கள் அந்த ஜாதகரை முடக்கும். இப்போ புனர்பூசம் அப்படின்னு வந்துட்டா குருவோட நட்சத்திரம். அப்போ அந்த குருவோட காரகத்துவங்கள் அந்த ஜாதகரை ரொம்ப கஷ்டப்படுத்தும். இல்லைன்னா அந்த காரகத்துவமே கிடைக்காம ஜாதகர் கஷ்டப்படுவார். இதுதான் அந்த முடக்கு நட்சத்திரத்தோட பலன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா அந்த முடக்கு நட்சத்திரம் விழுந்த ராசி, அதை நம்ம என்ன சொல்கிறோம், முடக்கு ராசின்னு சொல்கிறோம். அப்போ அந்த முடக்கு ராசியோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு முடக்கு பாவம் பதினொன்னா வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினொன்னா வந்திருக்கும் போது பதினொன்று நார்மலாக என்ன சொல்லுவோம், மூத்த சகோதரர்னு சொல்லுவோம், அக்கா, நெருங்கிய நண்பர்கள் இப்படின்னாலும் சொல்லுவோம். அவங்க வந்து இந்த ஜாதகரை வந்து முடக்கி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஜாதகர்களுக்கு நல்ல பலன்களை தரமாட்டாங்க. மேக்சிமம் வந்து நம்ம அவங்க கிட்ட சற்று தள்ளி இருக்கிறது தான் நல்லது. அப்படி இல்லை நம்மளோட நம்மளோட அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்காங்க, இணைந்து இருக்காங்க அப்படின்னாக்கா, நம்மளோட அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இணைந்து இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அது வந்து கெடுதலாக போயிடும். ஸோ இதுதான் வந்து முடக்கு கான்செப்ட். சரி, அப்படிப்பட்ட முடக்கு நட்சத்திரத்தில் இந்த அவயோகி நின்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து பூரண அவயோகம் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து இந்த முடக்குக்கும் யோகி அவயோகிக்கும் உள்ள சம்பந்தம். இன்னொன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். யோகி வந்து பாக்கியாதிபதி சாரம் பெற்றிருந்தா எப்படி இருக்கும், அவயோகி பாக்கியாதிபதி சாரம் பெற்றிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகி வந்து ஒரு பாக்கியாதிபதி சாரம், லக்ன சுபர் சாரம் பெற்றிருந்தா நிச்சயமாக நல்ல பலன் தான். அவர் வந்து கொடுக்க வேண்டிய நல்ல பலனை வந்து காலதாமதமின்றி தாராளமாகவே செஞ்சிடுவாங்க. ஆனால் இதே அவயோகி, ஒரு அவயோகி வந்து பாக்கியாதிபதி சாரம் பெறும்போது பாக்கியத்தை வந்து அவர் தருவார், ஆனால் அதை வந்து அந்த ஜாதகரை அனுபவிக்க விட மாட்டார். உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு குடும்பம் இருக்கும், நல்ல ஒரு குழந்தை இருக்கும், அதான் ஜாதகர் அது வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். அதோட உண்மைத்தன்மை, அதோட தாத்பரியம், அதோட நல்ல விஷயங்களை அவர் புரிஞ்சிக்க மாட்டார், அதை அனுபவிக்க மாட்டார். இதுதான் வந்து அவயோகி பாக்கியாதிபதி சாரத்தில் நிற்கிறது. அதே மாதிரி பாக்கியாதிபதி யோகி சாரத்தில் நிற்கிறது, பாக்கியாதிபதி அவயோகி சாரத்தில் நிற்கிறது. இதெல்லாமே நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்துலேருந்தே அது எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக இன்னொரு நான் ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் சொல்ல போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் வந்து கும்பலக்னம். கும்பலக்னம் அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் சந்திரனும் நீச்ச பரிவர்த்தனை. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து கடகத்தில், சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்காங்க.
ஆனால் ரெண்டு பேரும் இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் அவயோகி சாரம் பெற்றிருக்காங்க. அதாவது இங்கே சந்திரன் வந்து கேட்டையில் இருக்காரு, அங்கே செவ்வாய் வந்து ஆயில்யத்தில் இருக்கார். அப்போ ரெண்டு பேரும் அவயோகி சாரம் பெற்றாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், அந்த கும்பலக்னம் ஆறுக்கும் பத்துக்கும் உடையவர் வந்து பரிவர்த்தனையாயிருக்காரு, அப்போ நல்ல வேலை தொழில் இவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக அதே மாதிரியே நடந்தது. நல்ல வேலை தொழில் இருந்தது. ஆனால் அந்த வேலை தொழில் காரணமாகவே அவர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டாரு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதும் இல்லாமல் பல தவறான செயல்களிலும் ஈடுபட்டார். அவரை கேட்கறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. இதுதான் அவயோகி செய்யக்கூடிய விஷயம். நம்ம மேலோட்டமாக பார்க்குறோம், நல்ல பாவங்கள் பரிவர்த்தனையாக இருந்தால் ரெண்டு கிரகமும் ஆட்சி பெற்றுச்சு, நீச்ச பரிவர்த்தனையாக இருந்தால் கூட அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுது. ஆனால் இன்டெப்த்தாக நீங்கள் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, அது அவயோகி சாரம் பெற்றிருக்கிறதுனாலேயே அவருக்கு மறைமுகமாக அவயோகத்தை தான் அது செஞ்சிட்ருக்கு. அவர் நல்ல நம்ம வெளியிலேருந்து பார்க்கலாம், அவருக்கு நல்ல வேலை தொழில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுவே அவருடைய வாழ்க்கையில் தவறான பாதைக்கு போகிறதுக்கும் அவரை கே பாதுகாக்கவும் அவரை வந்து பா கேள்வி கேட்கவும் ஆள் இல்லாமல் பண்ணிடுச்சு. அதே போல் அதே ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அவயோகி புதன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக பாதகஸ்தானத்திலே போயிட்டார். பாதகஸ்தானம்னா எது வரும் உங்களுக்கு? துலாம் வரும். ஏன்னா ஸ்திர லக்னத்துக்கு. ஸோ துலாமில் வந்து அந்த புதன் இருக்கார், அவயோகியாகி பாதகஸ்தானத்தில் போயிருக்காரு. ஸோ அப்போ வந்து இப்போ புதன்னா என்னென்ன காரகத்துவம் சொல்லுவோம்? இளைய மகன், அதாவது கடை அதாவது கடைசி மகன், தங்கை, அப்புறம் நண்பர்கள், காதலர்கள், இவங்களையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த உறவுகள் எல்லாமே அவருக்கு வந்து அவர் அவருக்கும் தொல்லை கொடுத்தது, அவங்களோட வாழ்க்கையும் சரியில்லாமல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த நண்பர்கள் காதலர்கள் மூலமாகவே இவர் வந்து வாழ்க்கையில் பெருத்த அவமானத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சார். ஏன்னா அவயோகியான புதனே பாதகத்தில் போயிட்டார். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் சொல்லிட்டு அவயோகி கெட்டு போனால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அவயோகி பாதகத்தில் இருக்கும்போது இன்னும் அதிகமாக பாதகத்தை செஞ்சார். அதே மாதிரி திதி சூனியத்தில் இருக்கும்போதும் முடக்க நட்சத்திரத்தில் இருக்கும்போதும் அதிகமாகவே அவரோட தீய விஷயங்களை கொடுக்குறாரு. இது வந்து நான் வந்து ஆய்வில் பார்த்த விஷயம். ஏன்னா அப்படி சொல்லுவாங்க, அவயோகி கெட்டுட்டா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அப்படி இல்லை. பாதகத்தில் இருக்கும்போதும் திதி சூனிய ராசியில் இருக்கும்போதும் அவர் முடக்கு நட்சத்திரத்தில் இருக்கும்போதும் ரொம்பவே சுதந்திரமாக செயல்பட்டு ஜாதகரை வந்து கஷ்டத்துக்கு தான் உள்ளாக்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு எவ்வளோ மார்க் போடுறது அப்படின்னாக்கா, இந்த யோகி சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அவயோகி சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். அவயோகி சாரத்தில் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதை உடைக்கும் கருவி எப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த முடக்கு விஷயம், முடக்கு கான்செப்டை லிங்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டு அப்பப்போ உங்களோட அவயோகத்தை நீங்கள் உடைச்சிட்டே இருக்கணும்.
சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஜாதகத்திலேயே வந்து சில கிரகங்கள் வந்து அவயோக சாரத்தில் நின்றுடுச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தருக்கு ராகு அவயோகி ஆகி சனி ராகு ரெண்டுமே வந்து ராகுவோட ஸ்டாரில் நிற்கிது ஜாதகத்தில். இவங்க எப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, கோச்சாரத்தில் இதே சனியும் ராகுவும் சேம் அவ அந்த ராகுவோட அவயோகி சாரத்தில் போவாங்க இல்லையா, அந்த டைம் பீரியடில் அவங்க டபுள் மடங்கு பவர் ஆவாங்க. நம்ம ஏற்கனவே ஜாதகத்தில் இருக்க அவயோகத்தை வந்து அவங்க அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களோட பாவக விஷயமா அந்த சனி ராகுவோட பாவக விஷயம் காரகத்துவ விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப அவயோகத்தை செய்வாங்க. அதே மாதிரி இப்போ ஒருத்தருக்கு வந்து எப்போ எனக்கு நல்ல யோகம் கிடைக்கும்னா, ஏன்னா இந்த யோகி அவயோகியும் எப்போதுமே செயல்பட்டுட்டு இருக்க போகிறது இல்லை. அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு டைம் பீரியட் இருக்குது இல்லையா. ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு லக்ன புள்ளியே யோகிசாரம் வாங்கிடுச்சு, சரி, அவர் யோக அவர் வந்து யோக ஜாதகம் தான் இந்த உலக வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்க பிறந்திருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் எப்பெல்லாம் அனுபவிக்க போறாரு அப்படின்னா, இப்போ இந்த யோகி வந்து கோச்சாரத்தில் யோகி சாரத்திலேயே போவார் பார்த்தீங்களா, அப்போ வந்து ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகி சாரத்தில் அவரோட சுய ஜாதகத்தில் சில கிரகங்கள் நிற்கும் இல்லையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுக்கிரன் இல்லை சுக்கிரன் சந்திரன் எந்த கிரகம் சுய ஜாதகத்தில் யோகி சாரத்தில் இருந்தாலும் சுக்கிரன் சந்திரன் நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே சுக்கிரன் சந்திரன் கோச்சாரத்தில் யோகி சாரத்தில் போகும்போது அதை வந்து இன்னும் அதிகரித்து டபுள் மடங்காக அவங்களுக்கு யோக பலன்களை தருவார். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இது வரைக்கும் பேச எனக்கு வாய்ப்பளித்த திரிசக்தி ஜோதிட சங்கத்தின் தலைவர்கள், ஆய்வாளர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே வந்திருந்து எனது பேச்சை கேட்ட அத்தனை ஜோதிட பெருமக்களுக்கும் லட்சுமி சிவகுமாரின் அன்பான நன்றிகளும் வணக்கங்களும். நன்றி.
இதுவரை சிக சிறப்பாக திதி யோக கர்ணத்தை பற்றி ஆய்வு கட்டரை வழங்கிய லட்சுமி சிவா அவர்களுக்கு திரிசக்தி ஜோதிட ஆய்வாளர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு கோகிலவாணி அம்மா அவர்களும் நம்ம காளீஸ்வரி அம்மா அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
வணக்கம், என்னோட பேர் லட்சுமி சிவகுமார், கோவையில் இருக்கேன். என்னோட phone number six three eight three eight zero five eight five zero.